உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ராமலிங்க வள்ளல் பெருமானார் முப்பதாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரப்போகிறார் என்றெல்லாம் சிலர் விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அதையே முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் இது பற்றி இரண்டு மூன்று காணொளிகள் வாயிலாக நாம் உணர்த்தியிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். இது போன்ற விளம்பரங்கள், இது போன்ற ஒரு எதிர்பார்ப்புகளை எல்லாம் சன்மார்க்கர்கள் அல்லது வள்ளலார் ஞான ஒளியை பின்பற்றக்கூடியவர்கள், வள்ளலாருடைய ஞான வழியை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நாம் காண்பித்து அவர்களை மாயையில் மாட்ட வைக்கக்கூடாது என்று நாம் நேரடியாகவும் மறைமுகமாகவுமே கூறியிருக்கோம். என்னென்னா, ஞானம் என்பது விளையாட்டானதல்ல, அது மாயையிலிருந்து விடுபட்டு தெளிவு நிலை அடைவதுதான் ஞானம். எந்த விதமான மயக்கத்திற்கும் ஆளாகக்கூடாது என்பதுதான் ஞானத்தினுடைய அடிப்படை. பக்தி என்பது தொடக்க நிலை, ஞானம் என்பது நிறைவு நிலை என்பதை மனதில் கொள்ள வேண்டும். எந்த விதமான மாயையும் மயக்கத்திற்கும் ஆளாகாத வண்ணம் தெளிந்த ஒரு நீரோடை போல உறுதியான ஒரு மனத்திடத்தோடும் ஒரு தெளிவு நிலையோடும் எல்லாம் வல்ல இறை பெ பெருமானாரோடு மெய் குருவிடம் சரணாகதி அடைந்த நிலையிலும் அசைவற்று தெளிவாக என்ன கடமை கொடுக்கப்படுகிறதோ அதை நாம் செய்து செய்கிறோம் என்கிற எண்ணம் இல்லாமல் நம்மால் நடத்தப்படுகிறது என்கிற எண்ணம், அது போன்ற சிறு எண்ணம் கூட, சிறு துளி எண்ணம் கூட தோன்றாமல் இது குருவருளால் இறையருளால் நடத்தப்படுகிறது என்கிற எண்ணத்தோடு நாம் மிகவும் கவனத்தோடு நடந்தால்தான் இந்த மாயையிலிருந்து விலகிக் கொள்ள முடியும். வள்ளல் பெருமானார் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் பக்தி இலக்கியங்களை எழுதியிருக்காங்க. பல கடவுளர்கள் மீது ஐயா பாட்டு பாடியிருக்காங்க. இது நிறைய பேர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராமரை பற்றி பாடியிருக்காங்க, துலுக்கானம்மனை பற்றி பாடியிருக்காங்க, விநாயகரை பற்றி பாடியிருக்காங்க, முருகனை பற்றி பாடியிருக்காங்க. எனவே இது பக்தி, வள்ளல் பெருமானார் வந்து இதை பக்தியாகத்தான் முன்னெடுத்தார் அப்படிங்கிறது மாதிரி ஒரு சிலர் வாதம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் கலை நிறை கணபதி என்கிற சொல்லிலிருந்து நீங்கள் எந்த ஒரு அவர் கடவுளை கடவுளரை பற்றிய அவருடைய பாடலை எடுத்தால் அதனுடைய பின்னணியில் ஆழத்தில் அதனுடைய அடிநாதமாக இருப்பது ஞான கருத்தாகத்தான் இருக்கிறது. வள்ளல் பெருமானார் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க, இந்த கடவுளர் பற்றியும் இது போன்ற பாடல்கள் எல்லாம் அனைத்துமே குழு குறியீடு என்று தான் சொல்லியிருக்காங்களே தவிர அது அதுதான் இயற்கை உண்மை என்று கூறவில்லை. எனவே வள்ளல் பெருமானார் போல ஒரு தெளிந்த நீரோடை போல மிக தெள்ளத் தெளிவான உறுதியான ஒரு ஞானியை வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா பல ஞானிகள் இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நமக்கு தெரிந்து அதே போல் ஞானியர் வரலாற்றையெல்லாம் ஆய்ந்து அறிந்து பார்த்தவர்கள் பார்த்தோம் அப்படின்னா, வள்ளல் பெருமானாரை போன்ற இவ்வளவு தெளிவான தெளிந்த மயக்கமற்ற, சிறிதும் மயக்கம் கிடையாதுங்க. எந்த இடத்துலையுமே எந்த சூழலையும் மயக்கம் கிடையாது. ஞானசபை வழிபாட்டு முறை பற்றி கூறும்போது வள்ளல் பெருமானார் சொல்லுவாங்க, பொருள் மயக்கம், அதே போல் அந்த மோகம் உள்ளிட்ட எந்த மயக்கங்களுக்கும் ஆளாகாத பன்னிரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்களும் எழுபத்தி ரெண்டு வயதுக்கு மேற்பட்டவர்களும் தான் உள்ளேயே போகணும்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்படி எந்த இடத்திலுமே சிறு மயக்கத்திற்கும் ஆளாகாமல் இறைவரை தவிர, இறைத்தன்மையை தவிர வேறு எந்த எண்ணமுமே இல்லாமல் தான் செய்கின்ற சொல், செயல், பேச்சு, எண்ணங்கள் என அனைத்திலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வள்ளல் பெருமானார் இறைவன் என்கிற அந்த நிலையை விட்டு ஒரு சிறிது கூட அகலாமல் பிசகாமல் அந்த ஐம்பத்தி ஓரு ஆண்டு கால வாழ்வையும் நமக்கு காண்பித்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். எனவே இப்படிப்பட்ட நிலையில் வந்து சிறு மயக்கங்கள், அதே போல் இப்படி வருவார், அப்படி வருவார், இதோ பார் வர்றார், அதோ பார் வர்றார், இத்தனை மணிக்கு வர்றார், அத்தனை மணிக்கு வர்றார், எல்லாம் பேசுவோம் அப்படிங்கிறதெல்லாம் இது வந்து சுத்த சன்மார்க்கத்திற்கான ஒரு தெளிவு நிலை அல்ல. இது மீண்டும் மீண்டும் மாயையில் மயக்கத்தில் கொண்டு செல்வதும், இப்படி ஒரு எதிர்பார்ப்பை உண்டாக்கிட்டோம் அப்படின்னா நினச்சி பாருங்கள், இது பற்றி ஆழமான அறிவுடையவர்கள் ஒரு தெளிந்த சிந்தனையோடு இருப்பாங்க. ஆனால் புதிதாக இந்த சன்மார்க்கத்தையும் அதேபோல் வள்ளல் பெருமானாரையெல்லாம் பின்பற்ற வரக்கூடியவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அதீதமான எதிர்பார்ப்புகளை, தேவையற்ற எதிர்பார்ப்புகளை எல்லாம் உருவாக்கிவிட்டு அவ்வாறு கூறுவது போல நடக்காமல், இல்லை இல்லை நாங்கள்லாம் வந்து புறத்தில் சொல்லலை, அவர் புறக்காட்சியாக உங்களுக்கு தோன்றுவார்னு சொல்லலை, அகக்காட்சியாக தோன்றுவார்னு தான் சொல்லியிருக்குன்னு கடைசியில் வந்தவர்களெல்லாம் அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் உடைத்து சுக்குநூறாக்கி இப்படி ஒரு அவர்களை வந்து அவர்கள் ஏமாறுவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடியதாக இதெல்லாம் அமைஞ்சிருது அப்படிங்கிறது தான் நாம் வந்து தொடர்ந்து ஒரு வருத்தப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. எனவே பெருமானார் வந்து எங்கே சென்றார் முதலில் மீண்டும் வருவதற்கு என்கிற இந்த ஒரு அடிப்படை கேள்வியிலேயே நாம் தெள்ளத் தெளிவாக இந்த மயக்கத்தை, மாயையை மாயையை நாம் புரிந்து கொள்ள முடியும். இவ்வாறு கூறக்கூடியவர்கள் மாயையில் மயக்கத்தில் சிக்கியிருக்கிறார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன். எனவே அது மீண்டும் இன்னொரு முறை வந்து உறுதிப்படுத்த உறுதிப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டதாகவே நாம் நினைக்கிறோம். என்ன காரணம்னா, வள்ளல் பெருமானார் மூன்று விதமான உடல்களை அடைந்து விட்டதாக வள்ளல் பெருமானார் பல இடங்களில் தமது பாடல்களில் அவரே வந்து சொல்லியிருக்கார். இன்னும் பல பேருடைய மயக்கம் என்னவா இருக்குன்னா, வள்ளல் பெருமானார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி தான் அவர் இந்த ஞான தேகத்தை அடைந்தது போலவும், அப்பொழுதுதான் அவர் இறையுடன் கலந்தது போலவும் இப்படி வந்து பல பேர் கற்பனையில் இருக்காங்க. முதல்ல இதில் நம்ம வந்து இந்த ஒரு மாயையை, இந்த கற்பனையை நாம் உடைத்து கொள்ள வேண்டும்.
ஜனவரி முப்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு அந்த நாள் என்பது ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி என்பதற்காக வள்ளல் பெருமானார் அதை தேர்ந்தெடுக்கல. அன்று தைப்பூச நாள். எனவே தைப்பூச நாள் அன்று அவர் வள்ளல் பெருமானார் அந்த அறைக்குள்ளே சென்று திருக்காப்பிட்டுக் கொள்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எனவே அது வரைக்கும் வள்ளல் பெருமானார் அந்த தேக நிலை, அதாவது அந்த உடலினுடைய உயர்நிலையை அடையாமலே இருந்தாங்களா அப்படிங்கிறதுல தான் இந்த கேள்வியினுடைய எல்லா க பதில்களுமே நமக்கு வந்து தெள்ள தெளிவாகிவிடும். சுத்த உடல், அதன் பிறகு பிரணவ உடல், அதன் பிறகு ஞான உடல், மூன்று விதமான உடல்களை வள்ளல் பெருமானார் அடையிறாங்க. இந்த சுத்த உடல், அதை வந்து சுத்த தேகம் அப்படின்னா என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய மாற்றங்கள் என்னென்னவெல்லாம் மாற்றம், அது நம்முடைய அசுத்த தேகம், தூல உடல், நம்மகிட்ட இப்போ இருக்கிற உடல், அது சுத்த உடலாக மாறிடுச்சு அப்படின்னா அதனுடைய குறியீடு என்னவெல்லாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பொன் வண்ணம், அது வந்து தங்க வண்ணத்தில் மாறிடும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட ஒரு சிறுவனுக்கு என்ன உடல் இருக்குமோ அந்த பருவத்தை அடைந்து விடக்கூடிய தன்மை. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நரை, திரை, பிணி, மூப்பு இது எதுவுமே இருக்காது. வயதான தோற்றம் இல்லை. ஆனால் பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட ஒரு சிறுவராக மாறக்கூடிய அந்த நிலைக்கு போனது தான் சுத்த உடல். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மலம், சலம், வியர்வை, அதன் பிறகு சாயை என்று சொல்லக்கூடிய நிழல், இது எதுவுமே இருக்காது. இதுதான் சுத்த உடல். அப்போது மலசலம், வியர்வை, சாயை என்று சொல்லக்கூடிய நம் நிழல் விழுதல், இந்த எந்த நிலையுமே இல்லாத ஒரு பன்னிரெண்டு வயதுக்கு உட்பட்ட ஒரு சிறுவனின் உடல் போல பொன்னிறமாக மின்னக்கூடிய தன்மை கொண்டது தான் சுத்த உடல். இதுதான் முதல் நிலை. இந்த நிலையை வள்ளல் பெருமானார் எப்போவோ அடைஞ்சிட்டாங்க. இதன் பிறகு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிரணவ நிலையை அடைகிறாங்க. பிரணவ உடலை பெறுகிறார்கள், பிரணவ தேகத்தை பெறுகிறார்கள். இது இரண்டாம் நிலை. இந்த இரண்டாம் நிலை அடைவதற்கு முன்னாடி வள்ளல் பெருமானாருடைய வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு மிக ஒரு சுவையான ஒரு நிகழ்வு என்னென்னா, இந்த சுத்த தேகம், சுத்த உடல் பெற்றுட்டாங்க இல்லையா வள்ளல் பெருமானார், பன்னிரெண்டு வயது சிறுவரை போல அவருடைய பருவம் மாறிடுச்சு இல்லைங்களா. இந்த நேரத்தில் தான் வந்து அவரை புகைப்படம் எடுப்பதற்காக சென்னையில் அப்பொழுது பிரபலமாக இருந்த ஃபோட்டோகிராஃபர், அதாவது வந்து ஒளிப்பட கலைஞர் வந்து மாசிலாமணி முதலியார் என்கிற மாசிலாமணி ஐயா அவங்க அவரை வந்து பார்த்திங்கன்னா புகைப்படம் எடுப்பது எடுப்பதற்காக தமது கருவியை எடுத்துகிட்டு வந்து வள்ளல் பெருமானாரை அவர் அறிந்தும் அதே போல் அவர் அறியாத நேரத்திலையும் அவரை வந்து கிளிக் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு முறை வள்ளல் பெருமானாரை வந்து படம் எடுத்திருக்கிறார் மாசிலாமணி ஐயா அவங்க. ஆனால் ஆறு முறையுமே அந்த படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வள்ளல் பெருமானாருடைய உருவம் பதியவில்லை. இது சான்று. அந்த மாசிலாமணி என்கிற ஃபோட்டோகிராஃபர் வந்து அவரும் இதை வந்து ஆவணமாக்கியிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். எனவே சுத்த உடல் அப்படின்னு அப்படிங்கிற ஸ்டேஜிலேயே நீங்கள் அந்த நிலையிலேயே புகைப்படத்தில் வந்து வள்ளல் பெருமானாருடைய உருவம் விழவில்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வள்ளல் பெருமானாருடைய உருவங்கள், படங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கற்பனையால் வரையப்பட்ட இது பட்டது தான். வந்து இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிறத உடன் இருந்தவர்களெல்லாம் சொல்ல சொல்ல கேட்டு கேட்டு அதை படமாக வரைந்தது தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திரு உருவம் வள்ளல் பெருமானாருடையது. அடுத்ததாக இரண்டாவது நிலை வந்து பார்த்திங்கன்னா பிரணவ தேகம், அதாவது பிரணவ உடல். அந்த உடல்நிலையை வள்ளல் பெருமானார் எடுக்கிறாங்க. முதலில் சுத்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா சுத்த உடல் நிலையில் பன்னிரெண்டு வயது பருவம். இப்போது பிரணவ நிலை அப்படிங்கிற பிரணவ தேகம் அடைந்ததற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அது எட்டு வயது பருவமாக அது வந்து மாறுகிறது. அப்படிப்பட்ட நிலை அது. இப்போ நீங்கள் வந்து பெருமானாரை நீங்கள் வந்து நம்ம நம்ம எல்லாருமே நம்ம அந்த அந்த நிலையில் வந்து வள்ளல் பெருமானாரை பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் தொட்டால் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில படங்களில் வரும் தெரியுங்களா, ஒரு உருவம் வந்து ஸ்பரிசத்திற்கு கூட கிடைக்காத உருவமாக அது மாறிய நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரணவ நிலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒளி போல ஒரு வந்து தோன்றக்கூடிய ஒரு நிலை வந்து ரெண்டாவது பிரணவ நிலை. அதற்கு பிறகுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வள்ளல் பெருமானார் மூன்றாவது நிலையாக ஞான நிலையை அடைஞ்சிடுறாங்க. ஞான நிலையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா தோன்றி மறையக்கூடிய தன்மை. அப்போ வள்ளல் பெருமானார் நினைத்தால் தன் உருவத்தை அப்படியே ஒரு தோற்றம் செய்து அந்த உருவத்தை நமக்கு காண்பிக்க இயலும். அவர் மறைக்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த உருவத்தை நம் கண்முன்னே இருந்து மறைத்து கொள்ள முடியும். ஆக இந்த ஞான தேகம் என்பதுதான் இது வந்து உச்சம். வள்ளல் பெருமானார் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தினுடைய பேரண்டத்தை பொறுத்தவரை, நம்ம இருக்கக்கூடிய இந்த பூலோகத்தை பொறுத்தவரையிலும் ஞானத்தினுடைய உயரம் வள்ளல் பெருமானார் தான். வள்ளல் பெருமானாருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதற்கு பிறகு ஞானி ஞானியரும் கிடையாது, அதற்கு உயர்ந்த ஞானமும் கிடையாது. அந்த வள்ளல் பெருமானார் வந்து நமக்கு காட்டிய அந்த நிலைதான் இறைவர் அருளிய நிலை, அருட்பெருஞ்சோதியார் ஆண்டவர் வந்து நமக்கு அருளிய நிலை, அதுதான் வள்ளல் பெருமானாருக்கு அருளிய நிலை நிலை அதுதான் மனிதனுடைய உயரம். அதற்கு மேல் ஞானமும் இல்லை, உயரமும் இல்லை, அதுதான் நிறைவு நிலை என்பதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கிட்டனாலே இந்த குழப்பம் இருக்காது. ஆக சுத்த பிரணவ ஞான என்ற மூன்று தேகங்களையும் அடைந்தவர் தான் வள்ளல் பெருமானார். அதில் வள்ளல் பெருமானார் தெள்ள தெளிவாக நமக்கு வந்து இவற்றையெல்லாம் எழுத்தாவணங்களாகவே சொல்லியிருக்காங்க. நாம் அதனை இன்டர்பிரிட்டேஷன் என்ற ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, அதை அப்புறம் டீகோட் பண்ணுறவங்களாம் இப்போ சொல்லி தெரிகிறோம் இல்லைங்களா. இப்படி அதை வந்து நாம் புரிந்து அதை ஏற்றுக்கொண்டு அதை சொல்வதில் தான் இத்தனை குழப்பங்களுமே இருக்கின்றன. அவரவர்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்வையற்றவர்கள் யானையை பார்த்தது போலத்தான் அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஞானம் என்பது அப்படி அல்ல. அதுவும் ஞானத்தில் சத்விசாரம் என்றால் உண்மையிலேயே வந்து சொல்லப்போனால் அதற்கு ஆங்கில சொல் வந்து ரிசர்ச்னே சொல்லலாம். அது வந்து மீண்டும் தேடுதல் என்கிறது தான். அதை ரிசர்ச்னா மறுபடியும் தேடுதல் என்று பொருள். ஆக ஒன்றை சொல்லிட்டாங்க வள்ளல் பெருமானார், அதை மீண்டும் மீண்டும் நாம் தேடி பார்த்து அதனுடைய வள்ளல் பெருமானார் என்ன பொருளில் என்ன இயற்கை உண்மையில் சொன்னாங்களோ அதை வந்து உணர்வது தான் மிகச் சரியான நிலையே தவிர நம்முடைய கற்பனைகள் எல்லாம் இங்கே வைத்திருக்கக்கூடியது வைத்திருக்கக்கூடாது என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதே போல வள்ளல் பெருமானார் இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி தான் முதன் முதலாக அந்த அறைக்குள் சென்று நம்முடைய கண்களை விட்டு பார்வையை விட்டு மறைந்திருக்கிறார். இப்படி வந்து நம் கண்களுக்கு காணாமல் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதற்கு முன்பு பல முறை வள்ளல் பெருமானார் அங்கிருந்த சீடர்கள் முன்னிலையிலேயே பல நேரங்கள் பல நாட்கள் எல்லாம் அவர் வந்து பிறருடைய பார்வையிலிருந்து தம்மை மறைத்து கொண்டு, தம்மை ஒளித்து கொண்டு, தம்முடைய உருவத்தை ஒளித்து கொண்டு, அதைத்தான் ஒளி உடல் என்கிற அந்த ஒரு பொருளிலும் நாம் எடுத்துக்கணும். ஒளின்னா லைட்டு மட்டுமே இல்லை, ஒளித்து கொள்வது என்றால் மறைத்து கொள்வது என்கிற பொருளும் என்ற பொருளிலும் ஒளி உடல் என்கிற அந்த பொருள் வருது. எனவே இப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு முன்னதாகவே வள்ளல் பெருமானார் இப்படி பல நாட்கள் வந்து கண்ணுக்கு தெரியாமல், பிறருடைய கண்ணுக்கு தெரியாமல் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் இது சொல்லுது. இது பற்றி மூப்பா ஐயா அவர்கள், பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் தெள்ளத் தெளிவாக ஒரு ஆய்வுக் கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் தான் நம்ம இந்த காணொலியினுடைய இந்த கருத்துக்களை நாம் வந்து முன்வைக்கிறோம். ஏனென்றால் பல இடங்களில் நாம் பார்த்து அறிந்து கொண்டதெல்லாம், சிந்தித்து அறிந்து கொண்டதெல்லாம் மூப்பா ஐயா போன்ற தெள்ளத் தெளிந்த ஒரு நல்ல புரிதலோடு இவற்றையெல்லாம் அணுகக்கூடிய பேராளுமைகளுடைய அவர்களுடைய எழுத்தாவணங்கள் மூலமாகவும் நாம் புரிந்து கொள்வது மிக எளிதாக இருக்கிறது என்பதற்காக தான். இதில் மிக முக்கியமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு முப்பதாம் தேதி தான் வள்ளல் பெருமானார் நம் கண்களுக்கு தெரியாமல் மறைந்து விட்டார்ல. அதற்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டிலேயே, அதாவது நான்கு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே வள்ளல் பெருமானார் யார் கண்களுக்குமே படாமல் வந்து மறைந்திருந்திருக்கிறார் அப்படிங்கிறது, மறைந்திருந்தார் என்றால் அந்த ஞான தேகத்தோடு ஞான உடலில் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத இதற்கான ஆவணங்கள் இருக்குது அப்படின்றார். இதற்கு மூப்பா ஐயா வந்து அவர்கள் எடுத்துக்காட்டாக கூறக்கூடியது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, எட்டு ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானாருடைய முதன்மை சீடராக இருந்த தொழுவூர் வேலாயுத முதலியார் ஐயா அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, தர்மசாலையிலே வந்து நிர்வாகியாக இருந்த ஆனந்தநாத சண்முகநாத சரணாலயம் சுவாமிகளுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. இந்த தேதியிட்ட கடிதம் எழுதுகிறாங்க. என்னென்னா அதில் மிக முக்கியமாக அப்போ வந்து அநேகமாக சென்னையில் இருக்காங்க பொருள். ஏன்னா தர்மசாலைக்கு கடிதம் எழுதுகிறாரு தொ தொழுவூர் வேலாயுதம் ஐயா அப்படின்னா அவர் வந்து சென்னையிலிருந்து கொண்டு தான் அங்கே கடிதம் எழுதியிருக்க வேண்டும் என்பதை நம்ம எளிதில் புரிந்து கொள்ளலாம். அந்த கடிதத்தில் தொழுவூர் வேலாயுதம் ஐயா என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது அந்த கடிதத்தினுடைய அம்சம் வந்து பார்த்திங்கன்னா, நம்பெருமான் இப்போது எவ்விடத்து எழுந்தருளி இருக்கின்றது, அதாவது வள்ளல் பெருமானார் இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னா அந்த கேள்வியை வந்து தொழுவூர் வேலாயுதம் ஐயா கேட்டிருக்காங்க. யாருக்கிட்ட? தர்மசாலை நிர்வாகியாக இருந்த ஆனந்தநாத சண்முகநாத சரணாலய சுவாமி கிட்ட.
என்ன ஸ்திதியில், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சாலை என்ன ஸ்திதியில் இருக்கின்றது, தர்மசாலை என்ன நிலைமையில் இப்போ இருக்குது அப்படின்னு அடுத்த கேள்வி. அவ்விடத்தில் காரியங்களை யார் பராமரிக்கின்றார்கள், அந்த இடத்துல செயல்களை எல்லாம் யார் நிர்வாகம் பண்ணுறாங்க, அதை செய்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு இது விவரங்களை உடனே கட்டளையிடும்படி கூறுகிறேன். எனவே இது பற்றிய விவரங்களெல்லாம் நீங்கள் உடனடியாக எனக்கு கடிதமாக திருப்பி பதிலாக சொல்லுங்கள். அந்த பக்கங்களிலிருந்து இங்கு வருபவர்கள் தங்கள் தங்களுக்கு தோன்றியபடியே சில பல சொல்லுந்தோறும் மனம் துடிக்கின்றது. அதாவது தர்மசாலையெல்லாம் போயிட்டு வடலூர் போயிட்டு சென்னையில் வந்து நம்ம தொழுவூர் வேலாயுதம் ஐயா அவர்களை பார்த்தவர்களெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டாக ஏதேதோ புரியாமல் சொல்லியிருந்திருக்காங்க. வள்ளல் பெருமானார் காணாததுன்னு ஏதோ அப்போவே சொல்லியிருந்திருக்காங்க. அதைத்தான் சொல்கிறாங்க, வர்றவங்கெல்லாம் ஒன்று ரெண்டுலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம கேட்கும்போது மனம் துடிக்கின்றது. ஆதலால் உண்மை விடயங்களை உணர அருள் செய்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இப்படி வந்து பார்த்திங்கன்னா தொழுவூர் வேலாயுதம் ஐயா இந்த ஆனந்தநாத சண்முகநாத சுவாமிகளுக்கு அப்போ கடிதம் எழுதியிருக்கார். ஆக இதிலிருந்து என்ன தெரியுது, அவர் ஏற்கனவே வள்ளல் பெருமானார் இப்படி வந்து பல நேரங்களில் மறைந்திருந்திருக்கிறார். அது உடலை மறைத்து கொண்டு கண்களுக்கு பிற கண்களுக்கு தோன்றாதபடி இருந்திருக்கார். பல நேரங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காருன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட நிலையை வள்ளல் பெருமானார் இந்த முப்பது ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு அந்த தேதிக்கு முன்பாக நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதை செஞ்சுருக்காங்க அப்படின்னா இதை முன்னமே அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா வள்ளல் பெருமானார் இந்த சுத்த பிரணவ ஞான தேகம் என்று சொல்லக்கூடியதை ஏற்கனவே அவர்கள் அடைந்து விட்டார்கள். அதை அவ்வப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதை ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி கூட சொல்லலாம் நம்ம ஆங்கிலத்தில். அதை வந்து ஒவ்வொரு முறையும் சோதித்து சோதித்து கூட பார்த்துருக்கலாம். ஆனால் அதை வந்து ட்ரையல் பார்த்தேன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா நமக்கு அவங்களுக்கு தேவையில்லை, அந்த அந்த நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னா அது எப்போ வேணாலும் அவங்க அந்த நிலைக்கு போய்க்கலாம். நம்மளை பக்குவ நம்மை பக்குவப்படுத்துவதற்காக அங்கிருந்த சீடர்களை மக்களையும் பக்குவப்படுத்துவதற்காக கூட வள்ளல் பெருமானார் செஞ்சிருக்கலாம். ரெண்டாவது, அந்த தர்மசாலை ஞான சபை உள்ளிட்ட இவற்றையெல்லாம் அதை செய்தாக வேண்டிய அந்த கடமைகளெல்லாம் இருந்தது அப்படிங்கிறது பார்க்கிறோம். ஒரு ஒரு புறம் இந்த காரியங்களெல்லாம் நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கும் போது இன்னொரு புறம் வள்ளல் பெருமானார் இந்த முத்த முத்தேகமடைந்த அதனுடைய தன்மைகளையும் அவ்வப்பொழுது அவர் நமக்கு அந்த மக்களுக்கு உணர்த்திட்டே வந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் இப்படி வந்து தொழுவூர் ஐயா கேட்குறாங்க இல்லைங்களா. இதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் நாள் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் தான் காணாமல் போய் ஒரு அந்த இடத்துல எங்கே இருந்தாங்கன்னு தெரியாத ஒரு நிலை இருந்துச்சு இல்லைங்களா. அந்த நேரத்தில் அன்புள்ள நம்மவர்களுக்கு அன்புடன் அறிவிப்பது, ஒருவனை பற்றி அநேகம் பேர்களுக்கு நன்மையுண்டாம் என்பதை உண்மையாக நம்பியிருங்கள். என்னால் உங்களுக்கு நன்மை கிடப்பு கிடைப்பது சத்தியம். நான் இன்னும் கொஞ்ச தினத்தில் திருவருள் வளத்தால் வெளிப்படுகின்றேன். அது பரியந்தம் பொறுத்திருங்கள். நான் மிகவும் சமீபத்தில் தானே வெளிப்படுவேன். அஞ்ச வேண்டாம். சாலையை இலகுவாக நடத்துங்கள் அப்படின்னு இதுதான் வந்து வள்ளல் பெருமானார் இட்ட ஒரு அறிக்கை. ஆக இப்படிப்பட்ட நிலையில் நான் வெளிப்படுவேன் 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 அப்படின்னு தான் வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்களே தவிர எந்த இடத்துலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு போகிறேன், போயிட்டு திரும்பி இத்தனாம் தேதி வந்துடுறேன், அத்தனாம் தேதி வந்துடுறேன் அப்படின்லாம் சொல்லலை. முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இதை பதிவேற்றம் பண்ணுறோம். ஆயிரத்தி தொள்ள ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு இதே முப்பது ஒன்று அப்படிங்கிறது தான் வள்ளல் பெருமானார் அந்த அறைக்குள்ளே நுழைந்த நாள். அது வந்து நான் குறிப்பிட்டதை போல் அது முப்பதாம் தேதி என்பதற்காக வள்ளல் பெருமானார் அதை தேர்ந்தெடுக்கல. அன்றைய நாள் வந்து தைப்பூச நாள் என்பது தை மாதம் பூச நட்சத்திரத்தினுடைய நாள், அது முழு நிலவு நாள் என்பதை தேர்ந்தெடுத்திருக்கிறார் வள்ளல் பெருமானார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வள்ளல் பெருமானார் இந்த முத்தேகத்தை, சுத்த ஞான பிரணவ தேகத்தை எடுத்தது வந்து பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே எடுத்து விட்டார். அந்த நிலையை வந்து அடைந்து விட்டார். அடைந்து விட்டார் என்று சொல்வதை விட இன்னும் சொல்லப்போனால் இறைவர் வந்து வள்ளல் பெருமானாரோடு ஏற்கனவே கலந்து விட்டார். கலந்து அத்தகைய ஒரு மாபெரும் ஒரு ஒரு நிலையில தான் இருந்திருக்காங்க. அந்த நிலையில் வள்ளல் பெருமானாரை பார்த்தவங்க தான் எவ்வளவு புண்ணியம் செய்தவர்களாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம இந்த நேரத்தில் நம்ம நினைக்க முடியுது. எனவே இந்த முப்பது ஒன்று எண்ணூற்றி எழுபத்தி நான்கு தைப்பூச நாள் என்பது அவர் அறைக்குள் சென்று அதை தாளிட்டு கொண்டு திருக்காப்பிட்டு கொண்டு அந்த மக்களிடம் சொன்னது என்னென்னா, நீங்கள் வந்து பத்து பதினைந்து தினங்களுக்கு உள்ளே இருக்க போகிற, ஒருவேளை நீங்கள் வந்து அதிகாரிகள் வந்து கேட்டால் இந்த கதவை திறக்க சொன்னாலும் கூட நீங்கள் திறந்து பார்த்தால் எம்மை காட்டிக் கொடார் இறைவர், உங்கள் கண்களுக்கு தோன்ற மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். அப்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, வள்ளல் பெருமானார் அந்த சுத்த பிரணவ ஞான தேகத்தோடு எங்கேயும் போக கிடையாது, அங்கேயே தான் இருந்து கொண்டிருக்கிறார். உலகினுடைய எல்லா இடங்களிலுமே அவர் நினைக்கின்ற இடங்களெல்லாம், நினைக்கின்ற அண்டங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய தன்மையை பெற்றவராக இருக்கிறார். அதை விட வானத்தை போலன்னா பல இடங்களில் சொல்கிறாங்க. நம் வானம் எப்படி நீங்கள் வந்து நம் கண்களுக்கு தெரியாத போல் இருக்கிறதோ அதுபோல் வான் போல நான் என்னை மாற்றிக்கொண்டேன் அப்படிங்கிறதா வள்ளல் பெருமானாருடைய கூற்றாக இருக்குது. எனவே வள்ளல் பெருமானாருடைய நிலை அப்படின்னா எங்கேயும் வள்ளல் பெருமானார் போகல, அவர் நம் கண்களுக்கு புலப்படாத உருவத்தில் இருக்காங்க. அப்போ நம் கண்களுக்கு புலப்படாத உருவம்னா என்ன? அதுதான் சுத்த ஞான பிரணவ ஞான தேகம், ஞான உடல். எனவே அப்படிப்பட்ட நிலையில் இருக்காங்க. அவர் நினைத்தால் நம் கண்களுக்கு காட்சியாக உருவமாக காண்பிக்க முடியும். அல்லது நாம் அந்த நு நுண்ணிய நிலைக்கு நாம் செல்ல வேண்டும், நுண்ணிய நிலைக்கு நாம் பக்குவப்பட வேண்டும், நுட்பமான நிலைக்கு நாம் பக்குவப்பட வேண்டும். எனவே வள்ளல் பெருமானார் அணுவா வந்து கரைச்சிக்கிட்டாரு, உடம்பு கரைச்சிக்கிட்டாரு அப்படிலாம் அதுங்க அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இத்தகைய படிப்படியாக இந்த உடலை அடைவதற்கான அத்தனை வழிமுறைகளையும் அதை செய்து காண்பித்தவர் வள்ளல் பெருமானார். அவர் எங்கும் செல்லவில்லை. எனவே முப்பதாம் தேதி வருவார், ஒரு மணிக்கு வருவார், ரெண்டு மணிக்கு வருவார், மூணு மணிக்கு வருவார்லாம் இல்லை. நம் கண்களுக்கு தோன்றாமல் இருக்கிறார். அவர் எண்ணினால் நம் கண்களுக்கு தோன்றுவார். அதே போல் அந்த நிலை அடைய வேண்டுமானால் குறிப்பிட்டதை போல அந்த மிக நுட்பமான அந்த நிலைக்கு நாம் சென்றால் வள்ளல் பெருமானாரை நாம் காணலாம். மற்றபடி வள்ளல் பெருமானாரை எப்பொழுதும் உணர்ந்து உணர்ந்து கொண்டிருப்பவர்கள் அவர்களுக்கு இந்த தேதி நாளில் வருவார், இத்தனை மணிக்கு வருவார், அத்தனை மணிக்கு வருவார், இதோ பார் வந்து விட்டார், அதோ பார் வந்து விட்டார் என்ற மயக்கங்களெல்லாம் கிடையாது, மாயைகள் கிடையாது. வள்ளல் பெருமானார் மயக்கமற்ற ஒரு நிலையைத்தான் சுத்த சன்மார்க்கிகளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அல்ல அதே போல் சுத்த சன்மார்க்கிகளுக்கு மட்டுமே இல்லைன்னா கூட இந்த ஞானத்தி ப ஞானப்பாதையில் வரக்கூடிய எல்லாருக்குமே வள்ளல் பெருமானார் உணர்த்தக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், மாயையற்ற மயக்கமற்ற தெளிந்த நிலைதான் மிகச்சரியான நிலை என்பதை சொல்லியிருக்காங்க. அந்த நிலையில் இருப்போம். வள்ளல் பெருமானார் போக்கும் வரவுமில்லாத புண்ணிய நிலையை அடைந்திருக்கிறார். போக்கும் வரவுமில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலைதான் வள்ளல் பெருமானாருடைய நிலை. போகவும் வேண்டியதில்லை, வரவும் வேண்டியதில்லை, பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லாத அந்த நிலையில் இருக்காங்க. ஞான உடல் என்கிற அந்த உடல் நம் கண்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. அவருடைய எக்ஸிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எனவே இது இந்த இந்த ஒரு தெளிவை நாம் செய்த ம மனதில் இருத்தி கொண்டு வள்ளல் பெருமானாருடைய மலரடிகளை பாதம் தொட்டு வணங்கி பின்பற்றி அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.